நான் ஒரு இந்திய குடிமகன். நான் எப்படி ஏற்றணும்?
இங்க குடிச்சிட்டு அங்க போய் மாட்டு, இங்க குடி அங்க போய் மாட்டு.
கேமரா முன்னாடி நிற்கிறேன்னு கூட கவலைப்படல, பொய் சொல்ல. நானும் பக்கா டிஎம்கே தான்.
எங்கள் வீட்டுக்காரர் மூணு குவாட்டர், நான் மூணு குவாட்டர் சாப்பிட்றேன். எங்களுக்கு இதில் வேலையாற்றுல என்ன பண்ணுறது?
கடையே உடச்சிருவா.
நாங்கள் கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து வந்து வாழ்ந்து வரோம். பன்னெண்டு ரூபாய் முத முதல்ல விற்றுது குவாட்ரு. இன்னைக்கு வந்து நூற்றி அஞ்சு நாங்கள், நூற்றி பதினஞ்சு நாங்கள், நூற்றி நாற்பது நாங்கள், இன்னைக்கு வந்து நூற்றி ஐம்பதுன்றாங்க.
எம்பி எலெக்ஷன் வரும்போதே நான் நினச்சேன் ஒரே ஒரு விஷயம், பெட்ரோலில் கம்மி பண்ணுவான்னு நினச்சேன். கம்மி பண்ணான். ஆனால் நினைக்காத விஷயம் என்னன்னா இதில் ஏற்றிட்டான்.
பணக்காரெல்லாம் மாட்ட மாட்டோம், எங்களை மாதிரி கஷ்டப்படுறதான் மாட்டோம். அவன் தாலி தான் அறுக்கிறாங்க.
இங்கே காசு ஏற்றினா யாரும் கேட்க மாட்டாங்க. நூற்றி நாற்பது ரூபாய் மிஞ்சி போனால் அப்போ பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு நாங்கள் பாட்டு கம்முன்னு போயினே வந்துருவோம்.
நீ பாட்டில் விலையை ஏற்றிக்கிட்டோ பண்ண நாங்கள் எங்கே போகிறது?
நீங்கள் விலை ஏற்றுறத கடையை மூடிடுங்க. இது
இருக்கிறதையும் நீ பிடிங்கின்னு போயிடுவ. அப்போ நாங்களாம் நடு ரோட்டில் நின்று பிச்சை எடுத்துக்கின்னு நாலு பேர்கிட்ட அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுன்னு பிச்சை எடுத்துக்கின்னு நாங்களாம் குடிக்கணும்.
அமைச்சர் பின்னால் அவர் காலில் விழுந்து நான் கழுவி குடிக்கிறேன்னு மட்டும் சொல்லிடுறேன்.
இதெல்லாம் நான் ஓப்பனாக சொன்னால் இதெல்லாம் வந்து ஒரு பித்தலாட்டம்.
பழைய சோறு டாட் காம். பழைய சோறு, கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் மற்றும் டயபெட்டிஸ் உணவுகள் உங்கள் இல்லம் தேடி.
For franchisee call eight one two four eight four double five double five.
என்ன அவசியம் இப்போ பாட்டிலுக்கு பத்து ரூபா ஏற்ற வேண்டிய அவசியம் என்ன?
நான் ஒரு இந்திய குடிமகன். நான் எப்படி ஏற்றணும்? ஆ
கடை ஏற்றாதீங்க, கடை மூடிங்கன்ற நான்.
கடையே உடச்சிருவா.
நான் நினச்சது தான். நான் ஒன்றுமே இல்லை, எம்பி எலெக்ஷன் வரும்போதே நான் நினச்சேன் ஒரே ஒரு விஷயம், பெட்ரோலில் கம்மி பண்ணுவான்னு நினச்சேன். கம்மி பண்ணான். ஆனால் நினைக்காத விஷயம் என்னன்னா இதில் ஏற்றிட்டான். அவ்வளோதான்.
ஐயா உதயநிதி ஸ்டாலினும் சரி ஸ்டாலினும் சரி மிகப்பெரிய ஒரு தப்பு. இதை ஒரு வன்மையாக கண்டிக்கிறோம். உண்மையாலுமே நீங்கள் பத்து ரூபா நீங்கள் ஏற்றுங்க, இன்னும் ஒரு இருபது ரூபா ஏற்றுங்க, நாங்கள் வேண்டாம்னு சொல்ல, ஆனால் மூடுங்க.
இங்கே காசு ஏற்றினா யாரும் கேட்க மாட்டாங்க. நூற்றி நாற்பது ரூபாய் மிஞ்சி போனால் அப்போ பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டு நாங்கள் பாட்டு கம்முன்னு போயினே வந்துருவோம். ஆனால் பெட்ரோலில் விலை ஏற்றினாலோ மற்ற விஷயத்தில் விலை ஏற்றினாலோ எவனாவது போகிற ரோட்டில் இருந்து போராடுவானா? கண்டிப்பாக போராடுவான், எல்லாம் பண்ணுவான்.
எதுக்கு விலை ஏற்றுறா?
இல்லைம்மா, அப்படி அப்படி எடுத்து ஏன் குடிக்க வரீங்க?
எங்களுக்கு நான் எங்களுக்கு தேவை.
மதுப்பிரியர்களை படிப்படியாக குடியை நிறுத்திடுவாங்க.
குடியை நிறுத்துறதுக்காக இல்லை, எங்ககிட்ட வசூல் பண்ணுறதுக்காக. இதில் தான் பண்ணணும், வசூல் பண்ணுறதுக்காக தான். எங்களை நிறுத்தணும் திருத்தணுன்ற அக்கறைலாம் கிடையாது. எங்ககிட்ட இதில் தான் பண்ணணும்னு தான் ஏற்றுறவங்க. அதுதான் உண்மை. ஒவ்வொருத்தரும் ஒரு பேப்பர் பொறுக்கிறவன் அவன் எழுபத்தஞ்சு ரூபாய் பொறுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டான் அவன் எடுத்துகிட்டு வந்து அவன் வாங்குறான். அதில் பத்து ரூபாய் ஏற்றுறேன். நான் அந்த பிச்சை எடுத்துகிட்டு வர்றேன் பார், நான் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா எங்கே போவேன்? ஐயா ஐயா ஐயான்னு ரெண்டு ரெண்டு ரூபாவா நான் பிச்சை எடுத்துகிட்டு வரேன். ஏன் விலையை ஏற்றுறா? வேறு எதுவுமே இல்லையா உனக்கு? ஆ இல்லை அப்படின்னா இல்லாத வீட்டிலன்னா ஏன் கட்சியில் இருக்கிறா? இருக்காதா?
எதுக்கு பாருங்கிற? முடியலன்னா போ, கேன்சல் பண்ணிட்டு போ.
அதுதான் நான் கேட்குறேன். மறுபடியும் கொள்ளையடிக்கிறீங்களான்னு கேட்குறேன். அப்புறம் எதுக்கு நாங்கள் உங்களுக்கு போட ஸ்டாலின் தான் வராரு, வெளியில் தர போகிறாரு. நீங்கள் இப்போ ஸ்டாலின் தான் வராரு, வெளியில் தர போகிறாருங்களா? ஏன்னா இது வந்து நீங்கள் மாத்திரமானு தெரில. இப்போ ஸ்டாலின் ஐயாவுக்கு எதுக்கு நாங்கள் இப்போ நீங்கள் இப்போ இதில் என்ன பண்ணுறீங்க? இந்த இப்போ எங்கள் அம்மா அக்கா தங்கைங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, பஸ் இலவசமாக கொடுக்குறீங்க. இதனால வந்து இதில் ஏற்றி நீங்கள் அதில் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
நூற்றி நாற்பதுக்கு தான் நாங்கள் அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி வரோம். ஆனால் நூற்றி ஐம்பதுன்னும் போது அந்த பத்து ரூபாய்க்கு எங்கே போவோம்? யாருக்கிட்ட கேட்க முடியும்?
அதாவது இங்கே குடிச்சிட்டு அங்கே போய் மாட்டு, இங்கே குடி அங்கே போய் மாட்டு. அதாவது இங்கேயும் காசு கட்டணும். நான் சொல்றது கேளு, இங்கேயும் காசு கட்டணும். இருங்க, இங்கேயும் காசு. இதை வீடியோடா இப்போ சொன்னது. இங்கேயும் காசு கட்டணும், அங்கேயும் காசு கட்டணும். ஆ
இன்னைக்கு அஞ்சு நாலு மணிக்கு போகிறோம் இந்த குப்பை வர வேலைக்கு. இன்னைக்கு எதுக்காக வரோம்? ரெண்டு மணிக்கு இந்த அசாதமாக இந்த உடம்பு டயர்டு, யாருக்கிட்ட போய் கேட்கறது?
ஆனால் ரொம்ப கஷ்டம். இவங்க தான் தமிழ்நாட்டுக்கே இவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
வரும்போது
அந்த நாத்தத்தில் வந்து அள்ளுறாங்களே அவங்க, அது போட்டு தான் அள்ள முடியும்.
காலைல நாலு மணிக்கெல்லாம் ஆ ரொம்ப கஷ்டப்பட்டு
அந்த அது போட்டு தான் அள்ள முடியும்.
அது உண்மை. அது நம்ம வீட்டில் ஒரு
என்ன இதே வேற வந்து ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பியோ வந்து அழ சொல்லுங்களா பார்க்கலாம்.
அவங்களுக்கெல்லாம் ஒரு பக்க பலமாக இருக்கும். எங்களுக்கு யார் இருக்கா?
பணக்காரெல்லாம் மாட்ட மாட்டோம். எங்களை மாதிரி கஷ்டப்படுறதான் மாட்டோம். அவன் தாலி தான் இறக்குறாங்க, அவங்க தாலி தான் இருக்கிறாங்க, குடும்ப தாலி தான் இருக்கிறாங்க. என்ன காரில் பணக்காரன் வச்சுருக்கான், காரில் போகிறான், ஃபோன் பண்ணுறாங்க, வீட்டில் போய் சரக்கு குடிக்குது, வெளிநாட்டில் வருது, எங்கெல்லாம் குடிக்கிறாங்க. அவங்களாம் மாட்ட மாட்டுறாங்க. எங்களை மாதிரி தொழிலாளி, நான்லாம் வந்து தொழிலாளி, ஏதோ வந்து உடம்பு குழந்தைன்னு குடிச்சிட்டு போகிறான், டக்குன்னு பிடிப்பாங்க பத்தாயிரம். ஏ நீ என்னன்னு சொல்லிட்டு போடானுங்க, பிடிக்கிறீங்க. ஏன் எவ்வளோ சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க.
கட்டிங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு இங்கே தான் தெரியும். நின்று நீ பார்த்தா தான் தெரியும். ஒன் ஹவர் நிற்கணும் கட்டிக்கு. அந்த எழுபத்தஞ்சு ரூபா வச்சுட்டு ஒன் ஹவர் நிற்கணும். நீ பாட்டில் விலையை ஏற்றிக்கிட்டோ போனால் நாங்கள் எங்கே போகிறது?
அதான் சொல்றேன், பத்து ரூபா எங்களுக்கு பத்து ரூபா பஸ் ஃபேர் ஃப்ரீ வேணாம், பத்து ரூபா ஏத்தாத, பத்து ரூபா ஏத்தாத.
எனக்கு பஸ்ஸை பிரி நீ உன்னை யாரையா கேட்டாங்க? எங்கள் கையில் உழைப்பு இருக்குது. ஆம்பளைங்க டிக்கெட் வாங்கிட்டு போகல, நாங்கள் வாங்கிட்டு போக மாட்டோமா? உன்னை நாங்கள் கேட்டோமா டிக்கெட்டு ஃப்ரீயாக கொடுன்ட்டு? எனக்கு நீ ஃப்ரீலாம் கொடுக்க தேவையில்ல. நாங்கள் இப்போ டிக்கெட்டு வாங்கி நாங்கள் போய்க்குவோம். பஸ்ஸுக்கு டிக்கெட்டை போடு, இங்கே விலையை கம்மி பண்ணு. இதுதான் ஒரு நாளைக்கு நாங்கள் மூணு குவார்ட்டர் சாப்பிட்றோம். எங்கள் வீட்டுக்காரர் மூணு குவார்ட்டர், நான் மூணு குவார்ட்டர் சாப்பிட்றேன். எங்களுக்கு இதில் விலையாத்தினா என்ன பண்ணுறது? காலைல அஞ்சு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரையில கஷ்டப்பட்டால் தான் எங்களுக்கு அதை சாப்பிட முடியுது. ஏன் ஏற்றுறீங்க? ஏன் ஒரு ஆள் இப்படி நிலைமை அப்படின்னா கோடி ஜனம் வாங்குது. எண்பது பெர்சன்ட்டு குடிக்கிறவங்க தான், இருபது பெர்சன்ட் தான் இல்லை. அப்போ எண்பது பெர்சன்ட்ல பத்து பத்து ரூபா அடிக்கிறீங்க, இருபது பெர்சன்ட்ல அடிக்க மாட்டீங்க. அப்படின்னா அர்த்தம்? நாங்கெல்லாம் இல்ச்சவாயா? ஆ
ஒரு பத்து ரூபா நீங்கள் ஏற்று, இப்போ இப்போ ஏற்றுறீங்க, பத்து ரூபா ஏற்றுறீங்க, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு ஒரு இருபது ரூபா ஏற்றுங்க, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு முப்பது ரூபா ஏற்றுங்க, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நாற்பது ரூபா ஏற்றுங்க. ஒரு குவார்ட்டர் இரநூறுபாங்க, நூற்றி நாற்பது ரூபா குவார்ட்டர் இப்போ நூற்றம்பது ரூபாங்க, நூற்றம்பது ரூபா குவார்ட்டர் இரநூறுவாய்க்கு வைங்க. இரநூறுவாய்க்கு விற்றதுக்கு அப்புறம் தயவு செய்து அதை மூணு ரூபான்னு சொல்லிடுங்க.
நீங்கள் வெள்ளை ஏற்றுறத கடையை மூடிடுங்க. அது இப்போ வெளி மாநிலத்தெலாம் மூடிட்டு நல்லா அந்த வெளி மாநிலத்தெலாம் நல்லா தான் இருக்கிறாங்க அந்த எல்லோரும். அந்த மாதிரி கடையை ஈத்த மூடிடுங்க. கடை தொந்த வச்சது தானே பிச்சை எடுக்கிறோம். இது கடை தொந்த வச்சுன்னா பிச்சை எடுக்கிறோம். கடை தொந்தனால தான் பிச்சை எடுக்கிறோம். கடை மூடி இருந்தால் ஏன் பிச்சை எடுக்க போகிறோம்? இந்த அம்மா ஏன் பிச்சை எடுக்க போகுது?
குடிக்க மாட்டீங்க, குடிக்க மாட்டீங்க.
குடிக்க மாட்டோம்.
கடை
எப்படி குடிப்போம்? எப்படி குடிப்போம்? எப்படி குடிப்பாங்க? எப்படி குடிப்பாங்க? கடை ஈத்து மூடுங்க.
இருக்கிறதையும் நீ பிடிங்கின்னு போயிடுவ. அப்போ நாங்களாம் நடு ரோட்டில் நின்று பிச்சை எடுத்துக்கின்னு நாலு பேர்கிட்ட அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுன்னு பிச்சை எடுத்துக்கின்னு நாங்களாம் குடிக்கணும். போய் ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டே நிமிஷம் இதே கேமரா வச்சுருக்கீங்களா, நான் போய் ஒரு நூ இதே நூற்றி நாற்பது ரூபா கோட்டர் ஒன்று வாங்கினறேன். பத்து ரூபா ஏற்றிட்டாங்களே, இப்போ ஸ்டிக்கர் மாதிரி இருக்குமா அதில்?
இல்லை, ஏற்கனவே பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக வாங்குறாங்க இதே டாஸ்மார்க்கில்.
வாங்குறாங்க.
ஆனால் மேற்கொண்டு பத்து ரூபா வைக்கும் போது என்ன மக்கள்?
இல்லை இல்லை இப்போ அதாவது எல்லா வின் ஷாப்லையும் குறையுமே சொல்ல முடியாதுன்னா, இப்போ நம்ம எம்ஜிஆர் நகர் மார்க்கெட்டில் நிற்கிறோம், எல்லா வின் ஷாப்லையும் சொல்ல முடியாது. இப்போ எல்லா வின் ஷாப்லையும் வந்து இப்போ செந்தில் பாலாஜி உள்ளே போனதுக்கப்புறமே எல்லா வின் ஷாப்லையுமே நூற்றி நாற்பது ரூபா சரக்கு நம்ம வாங்கும் போது அஞ்சு ரூபா கொடுக்குறாங்க. எல்லா எல்லா டாஸ்மார்க்கும் எல்லா ஒரு சேல்ஸ்மேனையும் சொல்லக்கூடாது, அஞ்சு ரூபா திருப்பி கொடுத்துட்றாங்க. ஒரு ஒயின் ஷாப்பில் நூற்றி நாற்பது ரூபா வாங்குறாங்க.
ஆனால் அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை அப்படி யாரும் வாங்குறது இல்லை, அதிக விலையை வச்சு வாங்குறது இல்லை சொல்கிறாரு.
யார் சொல்கிற அமைச்சர்?
முத்துசாமி சொல்கிறாரு.
அவர் இங்கே நேரில் வந்து ஒரு நாள் வந்து ஒரு ஒரு அழுக்கு லுங்கியோ ஒரு அழுக்கு காஸ்டியூம், நானே ஒரு காஸ்டியூம் வாங்கி தர சொல்கிறேன், ஒரு டூ வீலர் வந்து வாங்க சொல்லி வந்து இறங்குனதுக்கப்புறம் ஒரு ஒயின் ஷாப்பில் போய் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு அவர் சரக்கு வாங்கிட்டார், இந்த நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா நூற்றி முப்பது ரூபா சரக்குன்னு வாங்கிட்டார் அப்படின்னு சொன்னால் அமைச்சர் பின்னால் அவர் காலில் விழுந்து நான் கழுவி குடிக்கிறேன்னு மட்டும் சொல்லிடுறேன்.
இதெல்லாம் நான் ஓப்பனாக சொல்லணும், இதெல்லாம் வந்து ஒரு பித்தலாட்டம். இதெல்லாம் பித்தலாட்டம். நான் ஏன் தெரியுமா இங்கே காசு ஏற்றுறாங்க? ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா, இங்கே காசு ஏற்றுனா யாரும் கேட்க மாட்டாங்க.
இது என்ன இது அப்பப்பா ஏற்றிக்கினே வருவாங்க, நாங்கள் கையை கட்டின்னு உங்கள் கையில் காசு கொடுக்கணுமா? ஆ, நீ என்ன அதை சொல்றது?
சரி, குடிக்காம விட்டுருக்கலாமா?
என் சொந்த உரிமை.
ஆனால் பணக்காரங்களாம் எல்லாம் சேஃப்டியாக போகிறாங்க வராங்க, அவங்களும் குடிக்கிறாங்க தான், பணம் இருக்குது. நம்ம ஏழை போட்டுங்க. நான் போய் குடிச்சிட்டு வரேன், மாட்டினோடனே இங்கே பிடிக்கிறாங்க.
எனக்கு பஸ் டிக்கெட்லாம் ஃப்ரீ வேணாம், நான் என் சொந்த உழைப்புல நான் போய்க்குவேன். இதுல நீ ஏத்தாத, எல்லார் வயிற்றுலயும் அடிக்காத.
கேமரா முன்னாடி நிற்கிறேன்னு கூட கவலைப்படல, பொய் சொல்ல. நானும் பக்கா டிஎம்கே தான், நான்லாம் அதெல்லாம் எதுவும் பொய் சொல்ல மாட்டேன், பக்கா டிஎம்கே தான். ஆனால் ஒன்றே ஒன்று என்னன்னா, டிஎம்கேவை நம்ம குறை சொல்கிறத விட ஒரே ஒரு விஷயம்னா, சென்ட்ரல் டிஎம்கே ஆயிரத்தி எட்டு தப்பு பண்ணுது தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதை தவிர்த்து இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணுற தப்பு அதிகம். மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸை விட எதுக்கு நீ அதிகமாக இருக்கிற தலை? நான் பொய் சொல்ல, இதானே சென்னை தானே, எம்ஜிஆர் நகரம் சென்னையில் இருக்குது, அயனாவரமும் சென்னையில் இருக்குது, ரெண்டுமே சென்னையில் தானே இருக்குது. இங்கே நான் வந்து நூற்றி நாற்பது ரூபா கொடுத்து ஒரு குவார்ட்டர் வாங்குறேன். அதே நூற்றி நாற்பது ரூபா குவார்ட்டரை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் போயிட்டு இதே இது அயனாவரத்தில் போயிட்டு அதே நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து வாங்குறேன். எது நூற்றி நாற்பது ரூபா குவார்ட்டர் இருக்கும்போது அதுக்கு எதுக்கு இங்கத்துக்கும் அங்கத்துக்கும் டிஃப்ரென்ஸு?
இல்லை, கேட்டால் உங்களுக்கு சம்பளம் வந்து கம்மியாக இருக்குது, அதனால எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்கன்னு சொல்லி இங்கே ஒர்க் பண்ண சொல்கிறாங்களே.
சம்பளம் கம்மியாக இருக்குன்றதுக்கெல்லாம் அதாவது என்ன இல்லையா, கவர்மெண்ட் சம்பளம்ன்றது வேற.
இல்லை, அவங்களும் பல்வேறு கோரிக்கைகளை வைக்கிறாங்க. ஏன்னா எங்களை சம்பளம் இப்போ பேசிக் சேலரியே ஒரு எட்டாயிரம்லேருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது நாங்கள் எப்படிங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க எக்ஸ்ட்ரா பத்து ரூபா வாங்குறேன் அப்படிங்கிறாங்களே.
அவங்களும் வைப்பாங்க. அதாவது நான் அதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு சேலரி கொடுக்கணும்னா, அதாவது ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா, சரக்கு கிடையாது. சாதாரண ஒரு பேஸ்ட் பத்து ரூபா பேஸ்ட் வாங்குறதுலேருந்து நான் பல கோடி ரூபா கார் வாங்குறது வரைக்கும் ஒரு பாமரன்லேருந்து பண பணக்காரன்லேருந்து ஜிஎஸ்டி கட்டின்னு தான் இருக்கிறான்.
கரெக்டுங்களா? ஜிஎஸ்டி கட்டின்னு தான் இருக்கிறான் அவன், சேல்ஸ் டேக்ஸ் கட்டின்னு தான் இருக்கிறான், நான் ரோட் டேக்ஸ் கட்டின்னு தான் இருக்கிறான், எல்லாமே கட்டின்னு தான் இருக்கான். நீ எல்லாமே நாங்கள் வரி கட்டும் போது கட்டுறதுக்கு மேலே நீ எதுக்கு எங்ககிட்ட காசு கேட்குற?
அப்போ என்ன சொல்கிறாங்க, முத முதல் ஆட்சிக்கு வரும்போது மொத்தமாக நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணுறோம் மதுபான கனிமொழிக்காக கூட ப படிப்படியாக க்ளோஸ் பண்ணாங்க.
படிப்படியாக படிப்படியாக க்ளோஸ் பண்ண சொன்னாங்க.
கனிமொழிக்காக கூட சொன்னாங்க. இப்போ கனிமொழிக்காக அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதில்ல, ஐயா ஸ்டாலின் நிறுத்துறதில்ல. நேற்று கூட நம்ம கலைவாணர் அரங்கத்தில் இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்துனாங்க, அது நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தோம். இப்போ நாங்கள் பற்றி கேட்கும்போது இப்போ பத்து ரூபா உயர்த்துறீங்க, இது நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பஸ் ஸ்டாண்டு மாற்றுற மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்னால் நீங்கள் பேப்பர்லேயே மட்டும் போகிறீங்க பத்து ரூபா உயர்த்துறீங்கன்னு. இது ரொம்ப தப்பாக தெரியுது, கண்டிக்கிறோம். இப்போ நாங்கள் வந்து குடிக்கிறோம், இல்லைன்னா சொல்ல எல்லாமே குடிக்கிறோம். இப்போ பத்து ரூபா உயர்த்துங்கும் போது ரொம்ப அது கஷ்டமாக இருக்குது. இல்லை மூடிட்டு போயிட வேண்டியதானே.
நாங்கள் கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து வந்து வாழ்ந்து வரோம். பன்னெண்டு ரூபாய் முத முதல்ல விற்றுது கோட்ரு. இன்னைக்கு வந்து நூற்றி அஞ்சு நாங்கள், நூற்றி பதினஞ்சு நாங்கள், நூற்றி நாற்பது நாங்கள், இன்னைக்கு வந்து நூற்றி ஐம்பதுன்றாங்க. எங்கே போய் கொள்ளடிக்கிறது? எங்களுக்கு குடிக்கலன்னா கை கால் வந்துடுது. என்னத்துக்கு இப்படி எதில் விலை ஏற்றுறீங்க? நாங்கள் இப்போ கஷ்டப்பட்டு தானே வாங்கி குடிக்கிறோம். இதில் எதுக்கு விலை ஏற்றுறீங்க? நியாயமாக க கரெக்டாக கொடுங்க. பத்து ரூபா கம்மி பண்ணுங்க. ஆம்பளை ஆளுங்களுக்கு மட்டும் பஸ்ஸில் டிக்கெட்டு, இதில் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரானா நாங்களாம் எங்கே போகிறது? எங்களுக்கெல்லாம் பார்க்க ஆள் யாரும் இல்லை. என்ன பாரு, இப்போ கூட பிச்சை எடுத்து வரோம், வாங்கிட்டு வரோம்.
அதாவது நீ வந்து ஊர் ஊராக சுற்றுற, நீ எத்தனை நாள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற பிஎம்ஆ இருக்க, நீ எத்தனை நாள் வந்து பார்லிமெண்ட்டில் உக்காந்துக்கிற, நான் ஆனால் நீ எப்படி ஜெயிச்சு வந்த எல்லாம் தெரியும். ஆனால் இதெல்லாம் வந்து அநியாயம், இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது.
வந்து ஐயா ஸ்டாலின் ஐயா அவர் கொஞ்சம் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் உதயநிதி நாங்கள் ஃபாலோ பண்ணுமா வேணாமான்னு இது உங்கள் கருத்து மட்டும் சொல்லிடுங்க.